சிரியாவில் இப்பொழுது மக்கள் புரட்சி வெடித்துள்ளது. இதன் மூலம் அந்த நாட்டு அரசு மிகப்பெரிய ஒரு சிக்கலுக்கு உள்ளாகியுள்ளது. இலங்கை ஞாபகப்படுத்தும் முகமாக அங்கே இடம்பெறக்கூடிய காட்சிகள் இப்பொழுது எங்களுடைய கண்முன்னே வந்து செல்கின்றது. இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம், அந்த நாட்டுடைய பிரதான வங்கி கொள்ளையடிக்கப்பட்டு மக்கள் மூட்டை மூட்டையாக அங்கிருந்து பணங்களை அள்ளிச் செல்கின்றார்கள். எனவே இலங்கையிலும் இவ்வாறானதொரு மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டு, குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ ஆட்சியிலிருந்து விரட்டப்பட்டார். எனவே அப்படியான ஒரு நிகழ்வு தான் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது சிரியா நாட்டிலே. எனவே இந்த கிளர்ச்சி இடம்பெறுவதற்கு மிக முக்கியமான காரணங்கள் என்ன என்று குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். சிரியா நாட்டின் ஜனாதிபதி பசார் அல் அசாத் தலைமையிலான அரசு நடந்து வருகின்றது. எனினும் அந்த நாட்டில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் உள்நாட்டு போர் நடந்து வருகின்றது. இதில் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டு உள்ளனர் என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்து வருகின்றது. இந்த எண்ணிக்கையை விட இரண்டு மடங்கு, அதாவது ஆறு லட்சம் மக்கள் சிரியாவில் மனித உரிமைகள் மூலமும் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்பதாக ஒரு கணக்கு தெரிவிக்கின்றது. சில ஆண்டுகளாக பெரிய அளவில் வன்முறைகள் ஏதும் ஏற்படாத நிலையில் கடந்த வாரம் மீண்டும் கிளர்ச்சி வெடித்தது. இதன் மூலம் ஜனாதிபதி பாசார் அல் ஆசாத் தலைமையிலான அரசுக்கு எதிராக கிளர்ச்சியாளர்கள் போரில் ஈடுபட்டு வருகின்றனர். இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்ட நிலையில் இந்த கிளர்ச்சி வெடித்துள்ளது. சிரியாவில் உள்ள அலப்போ மற்றும் ஹமா பகுதிகளை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளனர். அவர்கள் ஹோம்ஸ் நகர் நோக்கி முன்னேறி வருகின்றனர். இதனால் ஆயிரக்கணக்கான மக்கள் அப்பகுதியிலிருந்து தப்பியோடி வருகின்றனர். இந்நகரை கைப்பற்றினால் கிளர்ச்சியாளர்கள் கை ஓங்கும் என கூறப்படுகின்றது. இந்த சூழலில் சிரியாவின் தலைநகர் டமஸ்கரை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளதாக தகவல்கள் இப்பொழுது வெளியாகியுள்ளது. மேலும் இந்த நகரை சுற்றிலும் குவிக்கப்பட்ட அரசு படை வீரர்கள் அங்கிருந்து விரட்டியடிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. கிளர்ச்சியாளர்கள் தலைநகரை கைப்பற்றியதால் சிரிய அதிபர் பஸ் அல் ஆசாத் டமகாஸை விட்டு வெளியேறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தலைநகர் டமாகஸ் எல்லை பகுதியில் பசார் அல் ஆசாத்தின் தந்தை சிலை கிளர்ச்சியாளர்களால் உடைக்கப்பட்டுள்ளது. மேலும் டமகாஸ்கில் உள்ள முக்கிய சிறையிலிருந்து கைதிகள் இப்பொழுது அங்கே தப்பியோடியுள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக கிளர்ச்சியாளர்கள் அமைப்பின் மூத்த தளபதி ஹசன் அப்துல் கானி தனது வாட்ஸ்அப் பதிவில் டமகஸ் நகரை பசார் அல் ஆசாத்தினிடமிருந்து விடுவிக்கின்றோம் என்பதாக தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதும் இடம்பெயர்ந்த மக்களே, சுதந்திர சிரியா உங்களுக்காக காத்திருக்கின்றது என்பதாகவும் மேலும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சிரியா நாட்டில் ஜனாதிபதி பாசார் அல் ஆசாத் தப்பிச் சென்ற விமானம் மாயமாகி உள்ளதாகவும் அங்கே பதற்றம் ஏற்பட்டுள்ளது. ரஷ்யா உள்ளிட்ட சில நாடுகள் பயங்கரவாதிகளின் கட்டுப்பாட்டில் உள்ள சிரியா செல்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் கூறி வருகின்றது. இதனால் மத்திய கிழக்கில் மீண்டும் ஒரு போர் பதற்ற சூழ்நிலை உருவாகியிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து அந்த நாட்டு மக்கள் தொடர்ச்சியாக அந்த நாட்டினுடைய அதிபருடைய வீடுகளுக்கும் மற்றும் அரச வங்கிகளுக்கும் பொது சொத்துக்களுக்கும் பல சேதங்களை விளைவித்து வருவது மட்டுமில்லாமல் அங்கிருந்து பல பெறுமதியான பொருட்களையும் கொள்ளையடித்து செல்கின்றார்கள். எனவே இந்த நிலைமையானது எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு பூதாகரமான பிரச்சனையாக உருவாகும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தொடர்ச்சியாக கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக பங்களாதேஷ் நாட்டிலும் ஷேக் ஹசீனா அவர்களுக்கு எதிரான அந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக ஷேக் ஹசீனா முன்னாள் பிரதமர் அவர்கள் அந்த நாட்டிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த கிளர்ச்சியின் பொழுதும் இலங்கை உதாரணமாக கொண்டுதான் அவர்கள் கிளர்ச்சியில் ஈடுபட்டிருந்தார்கள். எனவே இப்பொழுது மீண்டும் ஷேக் ஹசீனா அவர்களை நாட்டுக்கு கொண்டு வந்து அவர் மீதான பல குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது மட்டுமில்லாமல் அவருக்கு எதிரான விசாரணைகளும் மேற்கொள்ளப்படும் என்பதாக சொல்லப்பட்டுள்ளது. எனவே இதனைத் தொடர்ந்துதான் இப்பொழுது சிரியாவிலும் இப்படியான ஒரு கிளர்ச்சி பூதாகரமாக வெடித்துள்ளது.
اسمي ناتالي حمصي من شارع السليمانية الفيلات. أنا مهندسة ميكانيك. إلنا سنين عم نستنى هذا النهار، إلنا سنين عم عم نقاوم، وإلنا سنين عم نطلع، وإلنا سنين عم نتحمل وعم نصبر وناطرين هذا النهار لحتى سقط النظام، وأخيرا سقط النظام. واليوم ومن هلا ورايح الشعب السوري واحد، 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 الشعب السوري واحد.